ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பாலக்கீரை குழம்பு செய்ய போகிறோம். பாலக்கீரை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். பாலக்கீரையை இது மாதிரி நான் களியோடு சேர்த்து செய்து சாப்பிட்டேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இங்கே ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்து நல்லா கிள்ளி அலசி 2 முறை அலசி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாலக்கீரை. பாலக்கீரை பிபி, சுகரு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது பாலக்கீரை. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். முதல்ல ஒரு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். கடாய் நல்லா சூடாகிடுச்சு. தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். குக்கிங் ஆயில் நான் இங்கே ரைஸ் பிராண்ட் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் ஒரு 4-5 வரமிளகா எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 10 பல் பூண்டு உரித்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா இதையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு 4 வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது மாதிரி செய்யும்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் பாலக்கீரை. ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். சுகருக்கு ரொம்ப நல்லது பாலக்கீரை. நீங்கள் அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கோங்க பாலக்கீரையை. பாலக்கீரையை மிக்சியில் போட்டு அடித்து நம்ம மாவில் சேர்த்து தோசை கூட செய்யலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வருது. இந்த டைமில் நம்ம ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு.
இதே நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நம்ம வதக்கிக்கலாம். இப்போது பாலக்கீரையை கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சீக்கிரமாக வதங்கி வரும்.
இதே மாதிரி மொத்த கீரையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் மசிக்கிறதுக்கு. சீக்கிரமாக வெந்து வந்துடும்.
இதே மாதிரி எல்லா கீரையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே வெங்காயம் தக்காளிலாம் வதங்கி வருது. வதங்க அந்த கிரேவியில் நம்ம இந்த கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா மேலே கீழே நல்லா திருப்பி திருப்பி கலரிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் 10 நிமிஷம், லோ ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நல்லா வதக்கிக்கலாம். மொத்த கீரையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது நிறைவா தெரியும். வதங்கி வந்தால் கொஞ்சமாகிடும் குவான்டிட்டி. நல்லா கலரி விட்டுட்டேன். மாற்றி மாற்றி திருப்பி கலரி விட்டுட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. கலர் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த கீரையை நல்லா நம்ம ஃபேன் காற்றுல ஆற வச்சுக்கலாம். நீங்கள் பருப்பு சட்டி அது மாதிரி ஏதாவது மசியில் இருந்தால் கூட போட்டு மசிச்சுக்கலாம். உரலில் கூட போட்டு நீங்கள் இடித்து எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு, நான் இங்கே தண்ணியே சேர்க்கலை. நான் இதை மிக்சியில் போட்டு ஒரு 2-3 பல்ஸு விட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா ஆற வச்சு இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. மிக்சியில் போட்டுக்கிட்டேன். இந்த 2-3 பல்ஸு விட்டு விட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப மசியக்கூடாது கீரை. இது கூடவே புளி ஒரு லெமன் சைஸ், சின்ன லெமன் சைஸ் அந்த அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டேன். தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு 2-3 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துருச்சு. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. சாப்பாடுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு இதை நம்ம தாளிச்சிடலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சு நல்லா சூடு வச்சு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் ஒரு 8 வெங்காயம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் எண்ணெயிலேயே. நம்ம கீரையில் எங்கும் மஞ்சத்தூள் எதுவும் சேர்க்கல. இப்போது அரைச்சி வச்ச கீரையை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. மிக்சியும் கழுவி நான் இதில் ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லேசாக சூடு பண்ணி ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. அந்த அளவுக்கு சூடு பண்ணால் போதும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இப்போ நான் இதை களி கூட சேர்த்து சாப்பிட போகிறேன். நீங்கள் சாப்பாடுக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you.